Hello friends, welcome to CASUAL with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த ரயில்வேலேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. N T P C notification. இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? இன்னும் ஒரு மூணு நாளில் இன்னொரு நோட்டிஃபிகேஷனுமே ரிலீஸ் ஆக போகுது. ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்டேட் பண்ணியிருந்தோம். அந்த அப்டேட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே வரும். நீங்களும் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? சரி, ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரயில்வேஸிலேருந்து அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது எல்லா போஸ்ட்டுக்குமே வந்து இப்போ நம்ம வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேவா? யார் யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். நோட்டிஃபிகேஷன் பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து இது வந்து நோட்டிஃபிகேஷன் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ. கண்டிப்பாக எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற வீடியோவுமே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுவோம். என்னென்ன போஸ்ட்டு கொடுத்துருக்காங்கன்னா ஒரு அஞ்சு விதமான போஸ்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து ticket supervisor, station master, goods train manager, junior account assistant cum typist, அப்புறம் சீனியர் கிளர்க்கு கம் டைப்பிஸ்ட்டு. ஓகேவா? ரெண்டு டைப்பிஸ்ட் போஸ்ட்டுமே வந்து இருக்குது. தாராளமாக வந்து டைப்ரைட்டிங் முடித்தவங்கெல்லாம் தாராளமாக வந்து ட்ரை பண்ணலாம். ஏன்னா வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய வந்து வாய்ப்பு இருக்குது. இந்த டிக்கெட் சூப்பர்வைசருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இனிஷியலாக உங்களுக்கு முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுரூபா சேல்ரி, அது கூட அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து நல்ல ஒரு நாற்பதாயிரத்துக்கு மேலே நீங்கள் சேல்ரி வாங்கலாம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டு ஒரு மூணு போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பதாயிரத்தி இரநூறுபா ஸ்டார்டிங் சேல்ரி, அதுக்குமே அலவன்ஸ் வந்து கிடைக்கும். ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையிலும் பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தாறு வயசு வரலும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இங்கே ரெண்டு ஏஜ் கொடுத்துருக்காங்களே அப்படின்ட்டு கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. கொரோனானால த்ரீ இயர்ஸ் எக்ஸ்ட்ராவும் எல்லாருக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஏன்னா நோட்டிஃபிகேஷனே வந்து வரல இல்லையா ரயில்வேஸில், இப்போ தானே ரிலீஸ் பண்ணின்னு இருக்காங்க. அதனால் முப்பத்தாறு வயசு வரலும் கொடுத்துருக்காங்க நார்மலாகவே. அதனால் தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே வந்து இருக்குது. ஓகேங்களா? எஸ்சி எஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸுக்கும் ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸ் அந்த மாதிரி வந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. அதனால் நிறைய பேர் இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அப் டு ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஒன் வரலும் அப்போ விண்ணப்பிக்கலாம். ஓகேவா? டிக்கெட் சூப்பர்வைசருக்கு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு வேக்கன்சியும், கூட்ஸ் ட்ரெயின் மேனேஜருக்கு மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு வேக்கன்சியும், ஜூனியர் அக்கௌண்டண்ட்டுக்கு ஆயிரத்தி ஐநூற்றி ஏழு வேக்கன்சியும், ஸ்டேஷன் மாஸ்டருக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, சீனியர் கிளர்க்குக்கு எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு, டோட்டலாக எட்டாயிரத்தி நூற்றி பதிமூணு வேக்கன்சி. ஓகேங்களா? ஒரு ஹியூஜ் வேக்கன்சி. நிறைய வருஷம் கழித்து வந்திருக்கு, ஒரு நாலு வருஷம் கழித்து வந்திருக்கு. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணிக்கணும். இதுக்கு வந்து இந்தியன் சிட்டிசனாக வந்து இருக்கணும் அப்ளை பண்ணுறதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இதற்கு எக்ஸாமினேஷன் வந்து இருக்குது. ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரை அதை சொன்னேன் இல்லைங்களா நான், ரிலாக்ஸேஷனுமே வந்து இருக்குன்ட்டு அதை தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸு, எஸ்சி எஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸுன்ட்டு. இப்போது பிசி எம்பிசியை தான் ஓபிசின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஓபிசி சர்டிஃபிகேட் யாருக்கிட்டையாச்சும் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா? அது வந்து Central government இது, பிசி எம்பிசி ஓபிசின்னு சொல்லுவாங்க. நம்ம ஈஸியாகவே அப்ளை பண்ணி வாங்கலாம். நானே அப்ளை பண்ணி கொடுக்குறேன் உங்களுக்கு. நிறைய பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துன்னு இருக்கோம். உங்களுக்கும் கண்டிப்பாக பண்ணலாம். இல்லாதவங்க வேலிடிட்டியோடு இருக்கணும். ஓகேங்களா? இப்போ கரண்ட் டேட்டில் இருக்கணும். அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா?
செக் பண்ணிவிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் எஸ்சி எஸ்டி ஓகேங்களா, அவங்களுக்குமே அதே தான் ஃபோட்டோ வச்சு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்குதா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ எல்லாத்துக்குமே வந்து அதுதான் வந்து கேட்குறாங்க. அது இல்லைனாலும் சொல்லுங்கள், அப்ளை பண்ணி கொடுக்குறேன். எக்ஸாமினேஷன் ஃபீஸை பொறுத்தவரையில் இதற்கு ஐநூறுரூபா அப்ளிகேஷன் ஃபீஸு. ஆனால் இங் நீங்கள் வந்து அந்த கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வந்து இருக்கு இல்லையா, அதை வந்து அட்டன் பண்ணாலே உங்களுக்கு நானூறுரூபா ரீஃபண்ட் பண்ணிவிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் S C S T female transgender ex service man அவங்களுக்கு எல்லாருக்குமே இரநூத்தம்பது ரூபா தான் அப்ளிகேஷன் ஃபீஸு. அதையுமே வந்து ரீஃபண்ட் பண்ணிவிடுவாங்க நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணால் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை விட வேறு என்னங்க வேணும்? நான் ஐநூறுரூபாவில் நானூறுரூபா திரும்பி வந்தது, இரநூத்தம்பது ரூபா கட்டுறவங்களுக்கு இரநூத்தம்பது ரூபாவும் வந்தது. அப்புறம் என்ன, தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாமே. யாருக்காச்சும் அப்ளை பண்ணனாலும் சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணித்தரேன். அதான் இதற்கு எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும்னு சொன்னேன் இல்லைங்களா ஃபஸ்ட்டு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொண்ணூறு நிமிஷம் எக்ஸாமினேஷன் இருக்கும். இதனோட கான்செப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா general awareness, mathematics, general intelligent and reasoning. டோட்டலாக ஒரு நூறு கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் ஒரு ஒரு மார்க்கு, நெகட்டிவ் மார்க்கும் வந்து இருக்குது. ஒன் பை த்ரீ ஃபார்மேட்டில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை வந்து பார்த்துக்கோங்க ஓகேங்களா. இன்னொரு முக்கியமான விஷயம் இதில் என்னென்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு ஒரு சில இது போஸ்ட்டுக்கு ரெண்டு டைம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க ஓகேவா. அதாவது ரெண்டு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் இருக்கும். ஸ்கில் டெஸ்ட்டு மட்டும் வந்து இந்த சீனியர் கிளர்க்குக்கும் ஜூனியர் அக்கௌண்டண்ட்டுக்கும் டைப்பிங் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க ஓகேவா. இந்த station master computer based aptitude test வந்து இருக்கும். மற்ற போஸ்ட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ராசஸ் மட்டும்தான் ஓகேங்களா. அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஃபோட்டோ, சிக்னேச்சரு அதெல்லாம் எந்தெந்த சைஸில் அப்லோட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் அப்ளை பண்ணனாலும் சொல்லுங்கள், நானே உங்களுக்கு பக்காவாக எல்லாமே நான் பண்ணி கொடுத்துட்றேன். ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ டிக்கெட் சூப்பர்வைசருக்கு எனி டிகிரி முடித்தவங்க அப்ளை பண்ணலாம். ஸ்டேஷன் மாஸ்டருக்கு எனி டிகிரி முடித்தவங்க, கூட்ஸ் ட்ரெயின் மேனேஜருக்கும் எனி டிகிரி முடித்தவங்க அப்ளை பண்ணலாம். ஜூனியர் அக்கௌண்டண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா எனி டிகிரி முடித்தவங்க அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி டைப்பிங்கும் கம்ப்யூட்டர் நாலேஜும் வந்து நெசசரி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இங்கிலீஷ் ஆர் ஹிந்தி. அதே மாதிரி தான் சீனியர் கிளர்க்கு அதுக்கும் வந்து டிகிரி வந்து கேட்டிருக்காங்க, கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து கேட்டிருக்காங்க ஓகேங்களா. கம்ப்யூட்டர் நாலேஜும் டைப்பிங்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ம ஃபஸ்ட்டு மூணு இருக்கிறதுக்கு எனி டிகிரி, நாலாவது அஞ்சாவதுக்கும் டிகிரி தான், ஆனால் அது கூட டைப்பிங்கும் வந்து கேட்டிருக்காங்க ஓகேங்களா. இதே மாதிரி வேக்கன்சிஸ் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா எட்டாயிரத்தி நூற்றி பதிமூணு சொன்னேன் இல்லையா, அதை தான் வந்து தமிழ்நாட்டில் பிரித்து கொடுத்துருக்காங்க ஓகேங்களா. டிக்கெட் சூப்பர்வைசருக்கு நூற்றி ஐம்பத்தஞ்சு வேக்கன்சி அதிகபட்சம், ஜூனியர் அக்கௌண்ட்டுக்கு நூற்றி நாற்பத்தி நாலு வேக்கன்சி. இந்த வேக்கன்சி ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நம்ம ஓவராலுக்கு தான் அப்ளை பண்ண போகிறோம். ஜஸ்ட்டு தமிழ்நாட்டில் இவ்வளோ போஸ்டிங் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். டோட்டலாக ஒரு நானூற்றி முப்பத்தி ஆறு வேக்கன்சி கம்யூனிட்டி வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அதுதான் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ரொம்பவே வந்து முக்கியமானது. ஓபிசி சர்டிஃபிகேட் இல்லாதவங்க சொல்லுங்கள், பண்ணித்தரேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ப்ளஸ் டூக்கான நோட்டிஃபிகேஷனும் வரும். பன்னெண்டாவது படித்தவங்களுக்கான நோட்டிஃபிகேஷனும் கூடிய சீக்கிரம் இன்னும் ஒரு ரெண்டு நாளில் வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. வந்தவுடனே நம்ம சேனல்லே அப்டேட் பண்ணுறேன். எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற வீடியோவுமே நான் போடுறேன். உங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.